ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். என்னடா கழுதையை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஸோ ஆமாங்க, kaluthai பார்த்தா நல்லா யோகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி ஒன்று இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி அன்றைக்கி ஆப்டாக எனக்கு வந்து ஒரு நியூஸ் வந்து குட் நியூஸ் வந்து ஒன்று வந்தது. எனக்கு ஹாப்பியாக இருந்தது. ஸோ இது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, அன்எக்ஸ்பெக்டடு தான் இது வந்து. நான் பசங்களை ஸ்கூல் பஸ் ஏற்றி விட்டு வந்துட்டேன். வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நான் கழித்து சரி வெளியே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இது வந்து நின்றுட்டுருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இது எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஸோ ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கூட நிற்கல, அதுக்குள்ளே கிளம்பிடுச்சு அது. ஸோ இந்தாண்ட ஓடி வந்து அப்படியே எடுத்தேன், போயிட்டு இருந்தது. இது ரொம்ப நாளாக நான் பார்க்கவே இல்லை, எங்கள் ஊர்லேயும் சரி இங்கேயும் சரி. ஸோ இது ரொம்ப ரேராக தான் அன்றைக்கி வந்துட்டு பார்த்தோம். ஸோ அதனால் எடுத்தேன் வந்து. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணிட்டேன். Okay bye, see you that. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.